Naduthara Kudumbam, நம் நடுத்தர குடும்பம், எல்லோரையும் வரவேற்பது நடுத்தர குடும்பம்.
Naduthara Kudumbam, நடுத்தர குடும்பம், நடுத்தர குடும்பம்.
வேண்டும் உங்கள் ஆதரவு, அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு, அது தொடரும் தினமும்,
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, நடுத்தர குடும்பம்,
நடுத்தர குடும்பம், உங்கள் நடுத்தர குடும்பம், நடுத்தர குடும்பம், உங்கள் நடுத்தர குடும்பம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு நைட் ரொட்டீன் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சு, அதையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் தம்பி கரெக்டாக வந்து அவனோட யூனிஃபார்ம் கழட்டினதுக்கு அப்புறமா லாண்ட்ரி பேஸ்கெட்டில் போட்டுருவான். அதை எடுத்து நான் மிஷினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் வந்து பார்க்க போகிறேன். அதை தான் வந்து உங்கள் கூடயும் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். கிச்சனுக்குள்ளே வந்ததுமே ஒரு விஷயத்த வந்து மறந்துட்டேன், அது ஞாபகம் வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம் வந்து வெளியில் தானே இப்போல்லாம் மோஸ்ட்லி விளக்குறோம். சிங்கில் வந்து நான் பாத்திரம் தேய்க்கிறது கிடையாது, எப்போவாது தான் தேய்க்கிறேன். ஏன்னா எனக்கு வெளியில் உட்காந்து தேய்க்கிறது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக, அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக நல்லா இருக்குது. சரி, இடம் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது எதுக்கு நம்ம நின்றுக்கிட்டே கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி இப்போல்லாம் நான் வெளியில் தான் விளக்கிட்டுருக்கேன். ஸோ அப்படி விளக்கி எடுத்துகிட்டு வந்து உள்ளே வைக்கும்போது அந்த பேஸ்கெட் இருக்குல்ல, ஸ்டீலில் வரும் அது, அதை வந்து உள்ளேயே வச்சுட்டேன். அதை எடுத்துகிட்டு வந்து திரும்ப வெளில வச்சுட்டு சேர் போட்டு கொஞ்சம் நேரம் வெளியில் வந்து உட்காந்துருந்தோம். அந்த சேரையும் கொண்டு வந்து உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டின்னர்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிம்பிள் தான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி தோசையும் சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருந்தேன். 5 மினிட்ஸில் வந்து டக்குன்னு ஒரு சூப்பரான இட்லி சாம்பார் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அது எடுத்துகிட்டு இருக்கும்போதே தம்பி அங்கேருந்து எனக்கு சாம்பார் வேணாம், தக்காளி சட்னி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்ததெல்லாம் திரும்பி வச்சுட்டு தக்காளி சட்னிக்கு என்ன ரெடி பண்ணணுமோ அது மட்டும் எடுத்துகிட்டு போனேன். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன கிச்சன் தான். பட் இருந்தாலுமே வந்து ரொம்ப வந்து இடைஞ்சலா அப்படிலாம் தெரியாது, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும். ஏன்னா இதில் கவுண்டர் டாப் மட்டும்தான் சின்னதே தவிர மற்றபடி உங்களுக்கு வந்து இடம் வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். பொதுவாகவே அடிக்கடி சொல்கிறது தான், சின்ன கிச்சனோ பெரிய கிச்சனோ நம்ம அந்த கிச்சனையும் சரி நம்ம அந்த வீட்டையும் சரி எவ்வளோ அழகாக பார்க்குறோம், எவ்வளோ அழகாக வந்து மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயமே இருக்குது. சின்ன ஒரு இடமா இருந்தாலும் அந்த இடத்தையே சில பேர்லாம் ரொம்ப அழகாக நீட்டாக வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். பெருசாக இருந்தாலும் சரி சின்னதாக இருந்தாலும் சரி. சொல்லப்போனால் சின்னதாக இருக்கிறது இன்னுமே நமக்கு வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா நல்லா வந்து நமக்கு க்ளீனிங்லேருந்து எல்லாத்துக்குமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன்னா, சட்னிக்கு வந்து வதக்கி வச்சு ஆற விட்டேன் அப்படின்னா இதை லைட்டாக டஸ்டிங் பண்ணுறது தான். பெருசாக க்ளீன் பண்ணணுன்னு கிடையாது. இப்போ தானே நம்ம இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், ஒன்றும் பெருசாக க்ளீனிங்லாம் கிடையாது. இருந்தாலும் நிறைய எறும்புக்கு பஞ்சமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எறும்புக்கு என்னதான் வழின்னு நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். அவ்வளோ எறும்பு இருக்குது. அது நானும் அந்த சாக் பீஸ் வந்து போட்டு போட்டு தான் விடுறேன். அப்பயும் எறும்பு நிறையா வருது. அதனால் அந்த எறும்பெல்லாம் வந்து அப்படியே செத்து செத்து கிடக்கும் பாருங்களேன். சரி, அதெல்லாமே க்ளீன் பண்ணணும், நிறைய டஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வந்து நான் அதை பண்ண போகிறேன். அப்புறம் கொஞ்சம் இந்த கவுண்டர் டாப்பு, அந்த வால் டைல்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இந்த பேன் பார்த்தீங்கன்னா சுத்தமாக காலி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதை தூக்கி தான் போடணும். இருந்தாலும் சரி, தூக்கி போகிறதுக்குள்ளே ஒரு 2-3 டைம் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லி மனசு வராமல் வச்சுருக்கேன். ஏன்னா இது ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினேன். மெயினாக வந்து வீடியோ பர்பஸ்க்காக தான் இதெல்லாம் நான் வாங்கியிருந்தேன் ஸ்டார்டிங்கில். பட் இப்போ ரீசெண்டாக வந்து எல்லாமே எனக்கு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த மாதிரி பாத்திரம் தான் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலே நிறைய யூஸ் பண்ணி சுத்தமாக வீணாக்கிட்டேன். இதுக்கப்புறம் புதுசாக கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்து வச்சு தான் நான் வாங்கணும் குக்வேர் ஐட்டம்ஸ்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஷெல்ஃபில் இருக்க அந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டேன். மெயினாக பார்த்தீங்கன்னா எனக்கு கிச்சன் க்ளீனிங் அப்படின்றது வந்து இந்த டஸ்டிங்கோடலாம் முடியாது. ஃபுல்லாக எல்லா அந்த டப்பா எல்லாத்தையுமே எடுத்து விளக்கி கவுத்து நல்லா வெயிலில் காய வச்சு அப்படி எடுத்து வச்சனா தான் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். சரி, இன்றைக்கி வந்து நான் அந்த அளவுக்கு பெருசாக பண்ண போகிறதில்ல. இன்னொன்று கிளைமேட்டும் வந்து நமக்கு அந்த அளவுக்கு வெயில் அடிச்சுட்டு அப்படிலாம் இல்லை அப்படின்றதுனால நான் சும்மா டஸ்டிங் மட்டும் பண்ணுறேன். நம்ம வீக்லி ஒன்ஸ் இல்லை வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி இந்த மாதிரி லைட்டாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். ரொம்ப இழுத்து போட்டு தான் வேலை செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சும்மா அப்பப்போ எப்போல்லாம் நமக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் லைட்டாக க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா பார்க்க நல்லாயிருக்கும். நமக்கு வந்து மைண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகணும், நமக்கு ரிலாக்ஸாக இருக்கணும். நான் ஸ்ட்ரெஸ்ஸோடையே தான் சுற்றிட்டு இருக்கேன், வீட்டுக்குள்ளே இருந்தாலே எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. எங்கள் அம்மா கூட கேட்பாங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கியே உனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாதா, உனக்கு கடுப்பா இல்லையா, யார்ட்டையுமே பேசாமல் இப்படி இருக்கியே அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. எனக்கெல்லாம் உண்மையாக பழகிடுச்சு. எனக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருந்தாலும் என் வீட்டை, அதாவது என்னை சுற்றி இருக்க விஷயங்கள் எல்லாமே பார்க்க அழகாக இருக்குது. அதுவே எனக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால எனக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து பெருசாக என்றைக்குமே ஐயோ வீட்டுக்குள்ளேயே இருக்கோம் போர் அடிக்குதுன்ற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வந்ததே கிடையாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, மோஸ்ட்லி அதிகமாக அங்கங்கே நான் வெளியில் அவுட்டிங்லாம் போகிற ஆளும் கிடையாது. அதிகமாக அங்கே போகிறது இங்கே போகிறது அந்த மாதிரிலாம் ரொம்ப ரேராக தான் நான் வந்து வீடியோஸ்லேயே காட்டியிருப்பேன். மற்றபடி வீட்டில் தான் இருக்கேன். அப்போ நான் வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறப்போ நான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என்னை சுற்றி இருக்க விஷயங்கள் எல்லாமே வந்து பார்க்க நீட்டாகவும் க்ளீனாகவும் என்னோடய மைண்டை வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்க மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து என்னால் இருக்க முடியும்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எப்போவுமே நான் என்னை சுற்றி இருக்க எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுவேன்.
கிச்சன் க்ளீனிங்க்கு என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. நான்லாம் உண்மையாக சொல்லணும்னா எப்போவுமே வந்து இந்த லிக்யூட் அது இதுன்னெலாம் நான் வாங்கி யூஸ் பண்ணதே கிடையாது. அதெல்லாம் எதுக்கு தெரியுமா தேவைப்படும்? பல மாதமாக நீங்கள் கிச்சனே க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்துட்டு ஏதாவது கரையாயிடுச்சு அப்படிங்கிறப்போ திடீர்னு ஒரு நாள் க்ளீன் பண்ணணும்னு உங்களுக்கு தோன்றப்ப அப்போ வந்து ஏதாவது ஒரு லிக்யூட் வாங்கி தான் நீங்கள் யூஸ் பண்ணாதான் அது போகுன்ற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறத விட்டுட்டு வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் ரெகுலர் ரொட்டீனில் நார்மல் விம் லிக்விட் போதுங்க. அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னாலே பளிச்சுன்னு நல்லாயிருக்கும். அதை தவிர்த்து அதை வாங்கணும் இதை வாங்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. அதிலெல்லாம் வந்து மணியை வேஸ்ட் பண்ணுறதுக்கு அழகாக சிம்பிளாக க்ளீன் பண்ணாலும் அப்பப்போ க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா எந்த விதமான கரையும் கிச்சனில் வரவே வராது. சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் கழுவிட்டு தம்பிக்கு வந்து சட்னி அரைச்சி தோசை ஊற்றி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். எனக்கும் கொஞ்சம் சீக்கிரமாகவே பசிக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு தான் பேலன்ஸ் இருந்த வேலையெல்லாம் நான் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனை லைட்டாக கூட்டி விட்டுட்டு டஸ்ட்பினில் வந்து கொஞ்சம் அந்த குப்பையெல்லாம் எடுத்து அப்படியே போட்டுற வேண்டியதான். வெளியில் போடக்கூடாது நைட் ஆகிட்டா, அதனால் உள்ளேயே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போயிட்டு தூங்க வேண்டியதுதான். ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி லேட்டாக தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி நம்ம சாப்பிட்டுட்டு தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். அவங்க வரப்போ எழுந்து சூடாக தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே சரி கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஏன்னா நான் இப்போ ரீசெண்ட் டேஸில் வாக்கிங்லாம் அதிகமாக நான் போகிறதே இல்லை, நிறையா விஷயம் நான் பண்ணுறதே கிடையாது. எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணுவேன், அதுவுமே பண்ணல. சரி திரும்ப அதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிவிட்டு சரி கொஞ்சம் நேரம் வந்து மூன் வாக் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நேரம் நல்லா நடந்துட்டு அதுக்கப்புறமா ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு என்னோடய சிம்பிள் ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்க வேண்டியதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.